Welcome to MagicalRings. நான் உங்க மோகன்குமார். இன்னைக்கு நம்ம வந்து அன்பாக்சிங் அண்ட் ஃபுல் ரிவ்யூ பார்க்க போகிற ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான் சொல்லலாம். இப்போ யூஸ்வலாக வந்து நம்ம பழைய கார்ஸுக்கெல்லாம் வந்து இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் வயர் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்ல. வயர் கனெக்ட் பண்ணாதான் நமக்கு வந்து மேப் யூஸ் பண்ணுறதுக்கோ இல்லை மியூசிக் பிளேயர் யூஸ் பண்ணுறதுக்கோ வந்து நம்ம கனெக்டிவிட்டிக்கு வந்து நமக்கு வயரோட தான் கொடுத்துருப்பாங்க. சில கார்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ வந்து வயர்லெஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஆண்ட்ராய்டுக்கு மட்டும் தான் இருக்கும். பட் iOSக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கார்ஸுக்கு வந்து வயரோட தான் கனெக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இப்போ ரீசெண்ட் டேஸில் வர கார்ஸுக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வயர்லெஸ்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நம்ம பழைய காரை எப்படி நம்ம வந்து அப்கிரேட் பண்ணுறது வயர்லெஸ், அதுக்கு ரிலேட்டடான ஒரு ப்ராடக்ட் பற்றி பார்க்க போகிறோம். அந்த ப்ராடக்ட் என்ன, அந்த டீட்டெயில்ஸ் என்ன நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் டு MagicalRings. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் நோட்டிஃபிகேஷன் செலக்ட் பண்ணி அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே அப்டேட் ஆகும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாங்கி இருக்கிற ஒரு வயர்லெஸ் ஒரு கிட்டு பார்க்கலாம். இந்த வயர்லெஸ் கிட்டை வந்து நம்ம காரில் கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம பழைய இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் கூட பார்த்தீங்கன்னா வயர்லெஸாக வந்து கன்வெர்ட் ஆகும். நம்மளுக்கு வயரில் கனெக்ட் பண்ணி என்னென்ன யூஸ் பண்ணுறோமோ அது எல்லாமே நம்மளுக்கு வந்து வயர்லெஸ்லேயே கன்வெர்ட் ஆகி வந்துடும். இந்த பிராண்டோட நேம் பார்த்தீங்க அப்படின்னா CarLinkit 5.0. இது லேட்டஸ்ட் டிவைஸ். இது வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணிட்டு இது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணிட்டு இது எப்படி எல்லாம் ஒர்க் ஆகுது அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக ரிவ்யூ வந்து பார்க்கலாம். இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம வந்து இப்போ அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவுட்டர்ல என்னென்ன விஷயங்கள் இந்த மாதிரி பார்த்துக்கலாம். இதில் அவுட்டர்ல பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்து அந்த ப்ராடக்டோட இமேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. அதோட ஸ்பெக் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்பெக்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 2 பிளெக்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. C to C cable ஒன்று இருக்கும். நம்மளோட இன்ஃபோடைன்மெண்ட் நம்மளோட கார்ல பார்த்தீங்கன்னா USB connect பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா USBல இருந்து இங்க C, இது வந்து ப்ளூடூத்ல வந்து நம்ம கனெக்ட் பண்ணி நம்ம வந்து இன்டர்கனெக்ட் பண்ற மாதிரி இருக்கும். இதுல வந்து நம்மளுக்கு ஆன்லைன்ல வந்து அப்கிரேட் பண்ற ஒரு ஆப்ஷன் இது கொடுத்துருக்காங்க. இதோட டிவைஸ் வந்து ரொம்பவே இந்த லைட் வெயிட்டா இருக்கு. உள்ள எப்படி இருக்குன்னு நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பேக் சைடுல வந்து அதோட டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். நம்ம இப்போ வந்து ப்ராடக்ட் வந்து அன்பாக்ஸ் பண்ணிட்டு டீட்டெயில் வேற என்னென்ன ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்காங்க அவைலபிலிட்டி வந்து பார்க்கலாம். ஓப்பன் பண்ணதே பார்த்தீங்க அப்படின்னா உள்ள வந்து ஒரு ரொம்ப கியூட்டான ஒரு டிவைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து அந்த வயர்லெஸ் உடைய டிவைஸ். இந்த டிவைஸை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து நம்மளுடைய மொபைலை வந்து வயர்லெஸ்ஸாக வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இதோட பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் கைடுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது. உங்களுக்கு வந்து 2 லாங்குவேஜில் கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ் அண்ட் சைனீஸ்லையும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணால் அந்த டீட்டெயில்ஸ்லாம் இந்த புக்கை பார்த்து கற்றுக்கலாம். இதில் நம்மளுக்கு எப்படி கனெக்ட் பண்ணலாம், எந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சின்ன ஸ்டிக்கர் நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்கேன். இந்த ஸ்டிக்கர் வந்து இதில் பேஸ் பண்ணிட்டு நம்ம வந்து காரில் வந்து பிளேஸ் பண்ணுறோம்னா இது வந்து ஷேக் ஆகாமல் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி USBல இருந்து சிக்கு ஒரு கேபிள் கொடுத்துருக்காங்க. C to C கேபிளும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது செட் ஆகுதோ அந்த கேபிள்ஸ் வந்து யூஸ் பண்ணி இங்கே வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ராடக்டோட அன்பாக்சிங்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இது வந்து எப்படி நம்ம அந்த டிவைஸ்ல நம்மளோட கார்ல கனெக்ட் பண்ணிட்டு வயர்லெஸ் வந்து எப்படி நம்ம வந்து கனெக்ட் பண்றது அப்படி விஷயங்களை வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம கார் கிட்ட போயிட்டு வாங்க நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம கார் பார்த்தீங்கன்னா அல்ட்ராஸ் கார். அல்ட்ராஸ்ல வந்து நம்மளுக்கு பழைய இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் தான் இருக்கு. நம்ம கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா ஆண்ட்ராய்டு வந்து வயர்லெஸ் கனெக்ட் ஆகிடும்னு நினைக்கிறேன். எனக்கு ஆண்ட்ராய்டு இது வரைக்கும் நான் கனெக்ட் பண்ணது கிடையாது. இப்போ iOS வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிங்கன்னா நீங்கள் வந்து வயர் யூஸ் பண்ணி தான் கனெக்ட் பண்ணணும். அந்த வயர் போர்ட் பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு போர்ட் கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து டைப் சி ஒன்று, ஒன்று வந்து USB board. ஆனால் USB போர்ட்டில் தான் கனெக்ட் பண்ணணும். டைப் சி வந்து ஜஸ்ட் சார்ஜிங் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இன்ஃபோடைன்மெண்ட்டில் வந்து மேப் அண்ட் கனெக்டிவிட்டிலாம் நீங்கள் வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா யூஎஸ்பியில் கனெக்ட் பண்ணணும். இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம வாங்கியிருக்கிற டிவைஸை வந்து யூஎஸ்பியில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த டிவைஸ் எப்படி ஒர்க் ஆகுதுன்ட்டு நம்ம வந்து பார்க்கலாம். இதுதான் நம்ம வந்து வாங்கியிருக்க ப்ராடக்ட். ரொம்ப வந்து ரொம்ப சின்ன சைஸுக்கு தான் இருக்குன்னு சொல்லலாம். இந்த யூஎஸ்பி வந்து நான் இங்கே வந்து கனெக்ட் பண்ணுறேன். கனெக்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா டிவைஸ் லைட் லிங்க் சொல்லி ஒரு இண்டிகேஷன் தான் வருது. டிவைஸில் வந்து ப்ளூடூத் வந்து நான் கனெக்ட் பண்ணேன். ப்ளூடூத்தை வந்து ஆட்டோ கிட் அப்படின்னு சொல்லி A3F அப்படின்னு ஒரு மாடல் இருக்குது. அந்த மாடல் நம்ம செலக்ட் பண்ண அப்படின்னா அந்த டிவைஸ் வந்து பேர் ஆகும். பண்ணதே பார்த்தீங்கன்னா டிவைஸ் வந்து கனெக்ட் ஆகிடுச்சு. டிவைஸ் கனெக்ட் பண்ணதுக்கு முன்னாடி வந்து ஒரு பர்பிள் கலரில் வந்து ஒரு லைட் எரிஞ்சிட்டு இருந்தது. டிவைஸ் கனெக்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து ப்ளூ கலராக வந்து உங்களுக்கு வந்து கனெக்டிவிட்டி டிவைஸ் வந்து இண்டிகேஷன் காட்டுது.
இந்த ப்ராடக்டோடைய வீடியோ வந்து அன்பாக்சிங் அண்ட் ஃபுல் ரிவ்யூ வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Signing off MR.